Pakistan would be so well served with this breakthrough because they were going nowhere.
ஒழுங்கா ஆடுறதுக்கு வக்கலனாலும் இந்த திமிரு ராகுல் காந்திக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இந்த பன்றிஸ்தான் பன்றிகளுக்கு சோத்துக்கு வழியிலனாலும் ஆன்லைன்ல உட்கார்ந்துகிட்டு இந்தியாவை நாங்க இஸ்லாமிய நாடாக மாத்த போறோம், புதுசா கட்டின ராமர் கோயிலை நாங்க இடிப்போம், அயோத்தியால கட்டின ராமர் கோயிலை நாங்க இடிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பன்றிஸ்தான் பன்றிகள் கத்திட்டு இருப்பானுங்க. வேலை வெட்டி இல்ல, திங்கிறதுக்கு சோறு இல்ல, இவனுங்க நாடு திவாலாகிற நிலைமையில இருக்கு. இஸ்லாமிய நாடுகளே, பல இஸ்லாமிய நாடுகளே இந்த பாகிஸ்தான் பன்றிகளை அவங்க நாட்டுக்குள்ள விடுறதே இல்லை. இவனுங்க டூரிஸ்ட் விசால அவங்க நாட்டுக்கு போயிட்டு அங்க போய் பிச்சை எடுக்கிறது, வழிப்பறி பண்றது, கற்பழிக்கிறதுன்னு சொல்லி சட்டவிரோதமான செயல்கள்ல ஈடுபடுறானுங்க. அதனாலேயே பல அரபு நாடுகள்ல இந்த பாகிஸ்தான் பன்றிகளை உள்ள விடுறதே இல்ல, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இவனுங்களுக்கு திமிர பாத்தீங்களா? இந்த எகத்தால ராகுல் காந்திக்கு தான் இவனுங்க மூக்கருப்பட்டு இப்ப இந்த மேட்சை விட்டு வெளியே போயிருக்கானுங்க. இந்த மேட்ச்ல பன்றிஸ்தான் தோத்ததுக்கு பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் வருத்தப்பட்டதை விட நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பல பன்றிகள் ஓனழுது ஒப்பாரி வைக்கிறானுங்க, கத்தி கதறி அழறானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். தகர்ந்த கோப்பை கனவு பாருங்க, ஹார்ட் பிரேக் ஆன மாதிரி ஒரு இமோஜி போட்டு வச்சிருக்காங்க. முதல் அணியாக ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து வெளியேறியது பாகிஸ்தான். நியூசிலாந்து மற்றும் இந்தியாவிற்கு எதிரான 2 போட்டிகளிலும் தோல்வியை தழுவியதால் சோகம். தோல்வியை தழுவியதால் சோகம். அவனுங்களுக்கு சோகமா என்னன்னு நமக்கு தெரியல, ஆனா பாவம் இவனுங்களுக்கு ரொம்ப சோகம். இந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ணதுக்கு இவனுங்க இவனுங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி செய்திகளை பெருசா போடவே இல்லை. ஆனா பன்றிஸ்தானை சமாதானப்படுத்துற மாதிரி பாருங்களேன் எப்படி சோகமா வயலினை வாசிக்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த சாரி பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை இங்க தமிழகத்துல செஞ்சிருந்தாங்க. ஒரிஜினல் பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றிகளே அந்த அளவு பன்றிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணதில்லை. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் பன்றிஸ்தானுக்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்ணாங்க தெரியுமா? ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லி இங்க இருக்கிறவனுங்க சாரி பாகிஸ்தான் சாரி பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி அவனுங்கள சமாதானப்படுத்திட்டு இருந்தானுங்க. அப்போ அது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இதுவும். ஏன்னா நீங்க எப்பவுமே இப்படிதான் இருப்பீங்களாடா, தாய்நாட்டுக்கும் தாய் மண்ணுக்கும் எதிராக தான் இருப்பீங்களாடா? இங்க ஒரு சில இஸ்லாமியர்களை பார்த்தேங்க, இந்தியா வின் பண்ணதுக்கு அவங்க உண்மையாலேயே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா பல இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் தோத்ததுக்கு அழறாங்க, கத்தி கதறி அழறாங்க. உங்களுக்கு எல்லாம் பன்றிஸ்தான் மேல அம்புட்டு பாசம்னா பன்றிஸ்தானுக்கே போக வேண்டியதானே, அங்க போயிட்டு அவனுங்களுக்கு ஆட சொல்லி தர வேண்டியது தானே. அவனுங்களுக்கு ஆட தெரியாம தான் இப்படி தோத்து போய் நிக்கிறானுங்க. அவனுங்க தோத்து போனதுக்கு நீங்க ஏன்டா இங்க வருத்தப்படுறீங்க?
இவனுங்க மைண்ட் செட்லாம் பாருங்களேன், எவ்வளவு மோசமா அயோக்கியத்தனமா இருக்கு. தமிழகத்துல இருக்கிற காமெடி பீஸ் கம்யூனிஸ்டை சேர்ந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதி மதுர் சத்யா அப்படிங்கிற ஒரு லொட்டாங்கை சித்தாந்தவாதி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன்.
வாஞ்சிநாதன் சித்ரா இருக்கார். அவர் புத்தகத்துல இருந்து ஒரு வரி ரொம்ப பிடிக்கும். என்ன வரினா, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 5 மேட்ச் கண்டினியூஸா டக் அவுட் ஆனாலும் அவன் இந்தியன் நிரூபிக்க தேவையில்ல. ஆனா ஷமி ஒரு மேட்ச்ல விக்கெட் இருக்கலாம், அவன் இந்தியன் நிரூபிக்கணும். அந்த நிலைமைக்கு நம்ம இந்தியாவை வச்சிருக்கோம்.
அத மாதிரி நாம் ஒண்ணு இந்தியால வச்சு இல்ல, அவங்க வரலாறு அப்படி. அவங்க வரலாறு அப்படி இருக்கிறதுனாலதான் எல்லாருமே அப்படி சொல்றாங்க. இந்திய ராணுவ வீரர்கள் யாராச்சும் இறந்தாங்கன்னா, முக்கியமா இந்த பயங்கரவாதிகளால கொல்லப்பட்டாங்கன்னா, அந்த செய்தியில அஹாஹா போட்டது, சந்தோஷமா அந்த மீம்ஸை ஷேர் பண்றது யாரு? யாரு? ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி இருக்கக்கூடியவர்களா? கிடையாது. வாய்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்னு ஒரு ட்விட்டர் ஐடி இருக்கு. அவங்க போட்ட ஒரு ட்விட்டர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இவன் ஆதி காலத்துல பேசுன ஒரு வீடியோவை அட்டாச் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தான். ஏண்டா லொட்டாங்கை சித்தாந்தவாதி, அந்த ட்வீட்ல ஏதாச்சும் தப்பு இருக்கா? இல்ல. அப்புறம் என்ன இதுக்கு நீ இத மாதிரி பேசுற? உன் டாடி இருக்கார் இல்லையா, சைனா கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவனுங்க பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அவனுங்க நாட்டுல இருக்கக்கூடிய உய்கர் இன இஸ்லாமியர்களை அவனுங்க எவ்வளவு டார்ச்சர் பண்றானுங்க. அங்க இருக்கக்கூடிய பல மசூதிகளை இடிச்சு பப்ளிக் டாய்லெட்டா கட்டிட்டு வரானுங்க. தொடர்ந்து அந்த மாதிரியான காரியங்களை செஞ்சுட்டு வரானுங்க. என்னைக்காச்சும் ஆஸ் அ காமெடி பீஸ் கம்யூனிஸ்டா இருக்கக்கூடிய நீ உன் டேடி சைனாக்கார பண்ணக்கூடிய அந்த அட்டூழியங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசியிருக்கியா? கண்டனத்தை தெரிவிச்சிருக்கியா? அட்லீஸ்ட் அப்பாவி இஸ்லாமியர்களுக்கு இந்த கம்யூனிஸ்டுகளால எப்பேற்பட்ட துயரங்கள் துன்பங்கள் ஏற்படுது, அதை பத்தியாச்சும் பேசியிருக்கியா? மக்களே, தயவு செய்து இவனுங்கள மாதிரியான ஆட்களை நம்பவே நம்பாதீங்க. இது முழுக்க முழுக்க நடிப்பு. இவனுங்க மாதிரியான லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் சொந்த நாட்டுக்கும் விசுவாசமா இருக்க மாட்டானுங்க, சொந்த மக்களுக்கும் உண்மையா இருக்க மாட்டானுங்க. இவனுங்க புத்தியே இப்படிதான். பாருங்களேன், சம்மந்தமே இல்லாம பன்றிஸ்தான் தோத்ததுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறானுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இவன மாதிரி நான்காம் தர மனிதர்கள் மட்டும் கிடையாதுங்க. இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல இப்படிதான் மெல்டவுன் ஆகி கத்தி சாவுறானுங்க. இந்த ஐடி இருக்கு இல்லையா, இந்த ஐடி தீவிர ஹிந்துத்துவ ஐடி. இவங்க எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் செய்திகள் போட்டுட்டு இருப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவதூறுகள் தான் பரப்பிட்டு இருப்பாங்க. பாகிஸ்தான் ஆல்ரெடி தோத்து போயிருக்கு, தோத்து போனவங்களை எப்படி காயப்படுத்துறாங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஹியூமானிட்டியே இல்ல அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவாளர்கள் கதறிட்டு இருக்கானுங்க. ஹலாலா கிட் முகமது ஜுபைரு, ஹலாலா கிட் ராணா ஆயுப்பு, ஹலாலா கிட் அர்ஃபான் சொல்லிட்டு ஏகப்பட்டதுங்க இப்படிதான் பண்ணிட்டு வருதுங்க. இதுங்கள மாதிரி ஏகப்பட்டதுங்க இருக்குதுங்க. இதுங்கெல்லாம் சுட்டு போட்டாலும் நாட்டுப்பற்று அப்படிங்கிறது வரவே வராது. ஓகே, அடுத்ததாக ஒரு முக்கியமான விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி நான் பாஜகவை விட்டு விலகுகிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. பாஜகவை விட்டு 4 பேர் வெளியே போனாங்கன்னா 4000 பேர் உள்ள வருவாங்க, அது மேட்டர் கிடையாது. ஆனா இந்த பெண் நிர்வாகி நான் ஏன் பாஜக விட்டு வெளியே போறேன், நான் ஏன் பாஜக விலகுறேன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுதான் ஹைலைட்டு. முதல்ல அந்த அக்கா வெளியிட்ட அறிக்கையை பார்க்கலாம். Ranjana Nachiyar, state secretary, art and culture wing, BJP Tamil Nadu. ஓகேங்களா, அவங்க இருந்த பொறுப்பு இது.
விடை பெறுகிறேன். கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிய உங்கள் ரஞ்சனா நாச்சியாராகிய நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து விடை பெறுகிறேன். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை நான் இன்றோடு விடுவித்துக் கொள்கிறேன். தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கின்ற கட்சி, தெய்வ பக்தி கொண்ட கட்சி என்றெல்லாம் எண்ணித்தான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியாக செய்து கடமையாற்றி விடலாம் என கருதித்தான் இந்த கட்சியில் இணைந்தேன், இயங்கினேன். தேசியம் என்பதும் தெய்வீகம் என்பதும் நாடு முழுவதும் விரிவடைந்து நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருங்கி போவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தாயகத்துடன் இணைந்த தமிழகம் என்பதை எண்ணித்தான் தேசிய இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஆனால் தாயகம் வேறு தமிழகம் வேறு என்கிற மாற்றாந்தாய் மனப்போக்கு என்னை இன்னமும் இங்கு இருக்க வேண்டுமா என்கிற கேள்வியை எழுப்பியது. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்கப்பட தமிழகம் சிறக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் என்பதெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் ஏற்றுக்கொண்டு உங்களுடன் இயங்க முடியவில்லை. இதுவரை பாரதிய ஜனதா கட்சியில் வழங்கப்பட்ட எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பில் சிறப்பாகத்தான் நான் செயல்பட்டு இருக்கிறேன். ஆனால் என்னை சிறப்பாக இயக்க இந்த இயக்கம் தவறிவிட்டது. பெண்கள் அரசியல் ஆளுமைகளாக மாறுவது அரிதான காரியம். அரிதிலும் அரிதாக ஓரிருவர் முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்தை தடுத்து முட்டுக்கட்டை போடுவது என்பது பெண்களின் அரசியல் இருப்பை கேள்விக்குறியாக்குகிறது. எனவே எனக்கென்று ஒரு இயக்கம், எனக்கென்று ஒரு கழகம், பெண்களின் முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை தரும் தலைமை, இனி இதுவே என் கடமை என்கிற பயணத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டேன். எனக்கு இதுவரை வாய்ப்பளித்தவர்களுக்கும் பதவியை வாரி தந்தவர்களுக்கும் என் வளர்ச்சிக்கும் என் முயற்சிக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து அனுசரித்து சென்றவர்களுக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றியை நவில்கிறேன். என்னுடன் பயணித்து என்னுடன் கடமையாற்றி என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகள் கோடி. இனி மக்கள் சேவையில் என் புதிய பாதையில் புரட்சி பயணம், அது எழுச்சி பயணம், வருங்காலங்களில் இனி அதுவே வெற்றி பயணம். அன்புடன் ரஞ்சனா நாச்சியார். இந்த அக்கா யாருன்னு உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த அக்கா ஒரு பெரிய தலைக்கட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சென்னையில பஸ்ல ரொம்ப ரொம்ப ஆபத்தான முறையில பயணம் செஞ்ச ஸ்கூல் பசங்களை அந்த பஸ்ஸை நிறுத்தி அந்த பசங்களை போட்டு இந்த அக்கா அடிச்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ கண்டக்டரையும் டிரைவரையும் பயங்கரமா பிடிச்சி திட்டி விட்டுருந்தாங்க. அது அந்த நேரத்துல பயங்கரமா வைரலா போச்சு. நிறைய பேர் இவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் இவங்களுக்கு அகைன்ஸ்டாவும் பேசியிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல தான் இந்த அக்கா யாருன்னு பல பேருக்கே தெரிய வந்தது. ஆக்சுவலி எனக்கும் அப்பதான் தெரிய வந்தது இந்த அக்கா பாஜக இருக்காங்கன்னு. இது இப்ப இந்த அக்கா பாஜக விட்டு விலகுறேன்னு சொல்லி அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது மட்டமான காரணம், மகா மட்டமான காரணம். இவங்க சொல்ற காரணத்தை பாருங்களேன். ஹிந்தி திணிப்பு, திராவிட எதிர்ப்பு, மொழி கொள்கை திணிப்புன்னு சொல்லி என்னென்னமோ சொல்றாங்க பாருங்களேன். இப்போ இந்த அக்காவுடைய ஹிந்தி புலமையை நம்ம கொஞ்சம் பார்க்கலாமா?
मैं आपके हिंदी सीखी, इसलिए मैं बहुत खुश हूँ। दिल्ली जाके मोदी जी के साथ हिंदी में बात करते समय हिंदी भाषा ही मुझे बहुत मदद करेगा।
मेरे जैसे ही आप बहुत लोगों के हिंदी सिखाना है, ये ही मुझे प्रार्थना है।
Very good, करूंगी। Very good, very good, very good, very good.
Thank you.
करेंगे, करेंगे, जरूर करेंगे, हम करेंगे, हम मिलके करेंगे, ठीक है।
Thank you, thank you.
இந்த அக்காவுடைய ஹிந்தி டீச்சர் தான் அந்த அம்மா. அவங்க கிட்ட இந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உங்ககிட்ட தான் ஹிந்தி கத்துக்கிட்டேன், எனக்கு அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டெல்லிக்கு போய் மோடி கிட்ட ஹிந்தியில பேசும்போது உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எப்படி நீங்க எனக்கு ஹிந்தி கத்துக் கொடுத்தீங்களோ அதே மாதிரி பல பேருக்கு நீங்க ஹிந்தியை கத்துக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்த அக்கா சொல்றாங்க. இப்படி பேசின இந்த அக்கா தான் இப்ப என்னடானா ஹிந்தி எதிராக பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அக்கா மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக, இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக எல்லாம் இந்த அறிக்கையில போட்டிருந்தாங்க. ஆனா இந்த அக்கா தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா? பாருங்க. தேசிய கல்விக் கொள்கையை பற்றி டாக்டர் பாலகுருசாமி மிகவும் எளிதாக எங்களுடன் கலந்து பேசினார். இக்கொள்கையை முதல்வர் சற்றும் தாமதிக்காமல் இதில் உள்ள சாதகங்களை அலசி ஆராய்ந்து தமிழகத்தில் இக்கொள்கையை பரவலாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தேசிய கல்விக் கொள்கை குறித்து இந்த அக்கா இது மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப என்னடானா இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவே பேசி அறிக்கையெல்லாம் விட்டு பாஜக விட்டு வெளியே போயிருக்காங்க. ஏக்கா, நீங்க பாஜக விட்டு போறதுனால பாஜகவுக்கு பெருசா இழப்புலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க கடைசியா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க இல்லையா, மக்கள் சேவை, புரட்சி பயணம், உமன் எம்பவர்மெண்ட்னு. இது மாதிரிலாம் நீங்க மட்டும் பேசல, உங்களுக்கு முன்னாடியே முன்னாள் பாஜக பெண் நிர்வாகியான காயத்ரி ரகுராம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதே உருட்டதான் உருட்டி இருந்தாங்க. அண்ணாமலைக்கு எதிராக நான் சக்தி யாத்திரை போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படி என்ன யாத்திரை போனாங்கன்னு சத்தியமா தெரியல. நான் கூட தேடி தேடி பாக்குறேன், ஒண்ணும் எனக்கு கிடைக்கவே இல்லை. உமன் எம்பவர்மெண்ட் எல்லாம் பேசியிருந்தாங்க. ஆனா அதுக்கேத்த மாதிரி அவங்க என்னங்க செஞ்சாங்க? இப்ப நீங்களும் அதே மாதிரிதான் பேசிட்டு இருக்கீங்க. பாஜக விட்டு வெளியே போகும்போது காயத்ரி ரகுராம் அவர்கள் என்னென்னலாம் பேசினாங்க, எவ்வளவு மோசமா பாஜக மீதும் அண்ணாமலை அவர்கள் மீதும் அவங்க குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சாங்க. ஆனா அவங்க இப்போ எங்கெங்க இருக்காங்க? அதிமுக இருக்காங்க. ஐ மீன் அதிமுக இருக்காங்க. டயரோட டயராக ஐக்கியமாயிட்டாங்க. அக்கா இருக்காங்க இல்லையா, ரஞ்சனா நாச்சியார், இவங்க அரசியல மட்டும் கிடையாதுங்க, இவங்க சின்ன திரையிலையும் நடிக்கிறாங்க, ஒரு நடிகையாவும் இருக்காங்க. நீங்க பாஜக விட்டு விலகும் போது என்னங்க சொல்லிருக்கணும்? இந்த ஒட்டுமொத்த பிலிம் இண்டஸ்ட்ரி திமுகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நான் பாஜக இருக்கிறதுனால எனக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது, எனக்கு வருமானம் அடிபடுது, அதனால நான் இந்த கட்சியை விட்டு விலகுகிறேன், எனக்கு வருமானம் முக்கியம்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் லாஜிக்காவாச்சும் இருந்திருக்கும். அத மாதிரிலாம் எதுவுமே சொல்லாம ஹிந்தி திணிப்புன்னு சொல்றாங்க, மும்மொழி திணிப்புன்னு சொல்றாங்க, திராவிட வெறுப்புன்னு சொல்றாங்க. என்னக்கா இது? என்னது இது? இப்படியா உருட்டுவீங்க? நீங்களே சொல்றீங்க 8 வருஷமா நான் கட்சியில இருக்கேன்னு. அவ்வளவு வருஷமா கட்சியில இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்களா? அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பாஜக பண்றாங்களா? ஏங்கா இப்படி டிராமா போடுறீங்க? சரி விடுங்க, இதுக்கப்புறமா போய் சேர்ற கட்சியிலாச்சும் கொஞ்சமாச்சும் உண்மையா இருங்கக்கா.
இத மாதிரிலாம் நீங்க பண்ணா இது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களாக்கா? இவங்கள மாதிரிதான் முக்காவாசி பேரு பாஜக விட்டு வெளியே போகும்போது இல்லாத பொல்லாத அவதூறுகளை பரப்பிட்டு போறாங்க. அது இவங்க என்ன விஷயத்த இவ்வளவு வருஷமா செஞ்சிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தப்பு, அதற்கு எதிராகத்தான் நான் வெளியேறுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பச்சையா போய் சொல்லி இப்படி வெளியே போறாங்க. முடிஞ்ச அளவு பாஜகவை டேமேஜ் பண்ற மாதிரியும் அண்ணாமலையை தாக்குற மாதிரியான விஷயத்தை தான் இவங்கள மாதிரியான ஆட்கள் பண்ணிட்டு போறாங்க. இத மாதிரிலாம் இவங்க பண்றதுனால பாஜகவுக்கோ அண்ணாமலைக்கோ ஏதாச்சும் இழப்பு இருக்கா? கிடையாது, ஒரு இழப்பும் கிடையாது. What ever, கட்சியை விட்டு போயிட்டீங்களா, ஓகே, நல்லா இருங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஸோ அதான் கைஸ் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.